எல்லாருக்கும் வணக்கம். ஜே பேபி இந்த படம் ஒரு அற்புதமான படம். அதாவது ஹோமில் கொண்டு போய் ஹோமில் கொண்டு போய் சேர்க்குறாங்க இல்லையா, ஹோமில் கொண்டு போய் சேர்க்குறாங்களே பேரண்ட்டு, அவங்க அத்தனை பேருக்கும் இது ஒரு பாடம். அது மட்டும் இல்லை, வீட்டில் அம்மா கிட்ட எப்படி அன்பாக இருக்கணும் அப்படிங்கிறத அற்புதமாக டைரக்டர் காமிச்சிருக்காரு. சூப்பர் ஃபோட்டோகிராஃபி, யதார்த்தமான ரொம்ப நேச்சுரலாக மாறன், தினேஷ் சார், ஊர்வசி அம்மா ரொம்ப நாளாக நடிச்சிருக்காங்க, அழ வச்சுட்டாங்க. அவ்வளோ சூப்பர் படம். ஒரு இடத்துலையும் லேக் இல்லை, அதான் ஒரு பெரிய விஷயம். இந்த படம் ரொம்ப அவ்வளோ தத்ரூபமாக அத்தனை பேரும் நடிச்சிருக்காங்க. இவங்க மட்டும் இல்லை, படத்தில் இருக்க அத்தனை பேரும் ரொம்ப நேச்சுரலாக யதார்த்தமாக நடிச்சிருக்காங்க. சூப்பர் படம், கண்டிப்பாக இதுக்கு அவார்டு கிடைக்கும். அந்த அளவுக்கு ஒரு சிறந்த படம். டைரக்டருக்கு வாழ்த்து. மியூசிக் டைரக்டர், ஃபோட்டோகிராஃபி, எடிட்டர் எல்லாருமே கலக்கிட்டாங்க. சூப்பர் படம், நல்ல படம். நிச்சயமா எல்லாரும் தேட்டரில் போய் பாருங்க, இது பார்க்க வேண்டிய படம். சூப்பர் படம். ஜே பேபி ஊர்வசி அம்மா அப்படி நடிச்சிருக்காங்க சூப்பரா. அவசியம் போய் பாருங்க. எங்க நண்பர் மாறன் கலக்கியிருக்காரு, சூப்பரா பண்ணியிருக்காரு. நான் எதிர்பார்க்கல, ரொம்ப யதார்த்தமா எப்பவும் காமெடி ஜோக் அப்படி எங்க கூட பண்ணிட்டு இருப்பாரு. ஆனால் இதில் அவ்வளோ யதார்த்தமா பண்ணியிருக்காரு. எல்லாருமே நல்லா நடிச்சிருக்காங்க. இது சொல்றதுக்கு வார்த்தை இல்லை. என் பையன் எந்த படம் போனாலும் அப்படி பார்த்துட்டு ஏந்து வந்துடுவான். இது ஒரு ரெண்டு நிமிஷம் கை தட்டிக்கிட்டே இருந்தான் படம் முடிஞ்சோன்னே. அந்த அளவுக்கு உன்னுடைய கருத்தை சொல்றேன்.
ஸோ எல்லாருக்கும் வணக்கம். நான் வந்து லொள்ளுசபா சாமிநாதன் பையன் ஆனந்த் பேசுகிறேன். இந்த படத்தோட என்னோட கண்ணோட்டத்தை சொன்னால் ரொம்ப அற்புதமான படம். எல்லாருமே நல்லா நடிச்சிருக்காங்க. ஒரு நேச்சுரலாக இருந்துச்சு, எங்கேயுமே லேக் இல்லை. ஊர்வசி அம்மா, ஆஹ் மாறன் அண்ணன்.
முருகேசன், நான் ஒரு மனநல மருத்துவர். இப்ப வந்து நம்ம சமூகத்துக்கு ரொம்ப தேவையான ஒரு விஷயம் அப்படின்னா பப்ளிக் அவேர்னஸ், மென்டல் இல்னஸை பத்தியான பப்ளிக் அவேர்னஸ் அது இருக்கா அப்படின்னா இல்ல. இதுக்கு வந்து ரொம்ப பவர்ஃபுல்லா ஒரு சோர்ஸ் என்னன்னா நம்ம மீடியா தான். ஸோ அந்த வகையில வந்து இந்த படத்தை வந்து நான் ரொம்பவே ரசிச்சு பார்த்தேன். ஏன்னா அது சரியான வகையில மூட் டிசார்டர்ஸ் பத்தியும் டிமென்ஷியா பத்தியும் அது கொண்டு சேர்த்துச்சு. இப்ப நம்மளுடைய தமிழ்நாட்டிலேயே பாத்தீங்கன்னா வந்து நம்மளுடைய ஓல்ட் எல்டர்லி பாப்புலேஷன், அதாவது சிக்ஸ்டி ஃபைவ் பிளஸ் இருக்க பாப்புலேஷன் பத்து வருஷத்துலேயே வந்து டபுள் ஆயிடுச்சு, டபுள் டபுள் ஆயிட்டாங்க. அதே மாதிரி வந்து யங்கர் பாப்புலேஷன் பாத்தீங்கன்னா அதுவே ஒரு ரெண்டரை கோடி. ஸோ இவங்க தான் வந்துட்டு make the chunk of the social structure. இப்ப எப்ப நம்ம சோஷியல் ஸ்ட்ரக்சர் மாறுதோ அப்ப நம்மளுடைய தேவைகள் மாறும். இப்ப மனநல தேவைகள் அப்படின்றது பப்ளிக் அவேர்னஸ் தான். அதுக்கு இந்த படம் செம்ம ரீச் ஆயிருக்கு. ஐ சே ரீச் ஆகணும். பப்ளிக் பப்ளிக் வந்து இந்த படத்தை தவறாம பார்க்கணும். ஏன்னா இப்ப நமக்கு நான் சொல்றேன், எப்போதுமே சொல்ற மாதிரி டயபிட்டிஸ், பிளட் ப்ரெஷருக்கு எப்படி காம்ப்ளிகேஷன்ஸ் இருக்கோ அதே மாதிரி மனநோய்களுக்கு காம்ப்ளிகேஷன்ஸ் உண்டு. ஸோ எவ்வளோ எவ்வளோ ஏர்லியா வந்து நம்ம கண்டுபிடிச்சி அதை ட்ரீட்மெண்ட் கொடுக்குறோமோ அந்தந்த அளவுக்கு வந்து பெட்டரா இருக்கும் அவங்களுடைய லாங் டேர்ம் ப்ரோக்னோசஸ். ஸோ அந்த படத்துல நீங்க பார்த்துருப்பீங்க, முதல்ல வந்து அந்த அம்மாவை வந்து ஒரு சாமியார் கிட்ட கூட்டிட்டு போயிட்டு வேப்பிலெல்லாம் வச்சு அடிப்பாங்க. ஸோ எப்போதுமே சொல்வேன், மனநல மருத்துவர்களுக்கு ஒரு வில்லன் அப்படின்னா கூகுளும் சரி சாமியார்களும் சரி, இவங்க ரெண்டு பேரும் தான் பெரிய வில்லன்கள். ஸோ அந்த மாதிரி சில விஷயங்களும் அதுல கொண்டு சேர்த்தது வந்து ரொம்ப ஒரு பாராட்டுக்குரியது. நல்ல ரிசர்ச் பண்ணியிருக்காங்க. அதுக்கு மேல வந்து அந்த ஆக்டரும் வந்து the actor Urvashi has perform very well, ரொம்ப ரியலிஸ்டிக்கா பண்ணியிருக்காங்க. ஸோ டெஃபினட்டா இது பப்ளிக்கு வெரி யூஸ்ஃபுல் மூவி. ஸோ எல்லாரும் பார்க்கணும் அப்படின்றத நான் முன்வைக்கிறேன். Thank you.
ஒரு ஐம்பது கோடி கலெக்ட் பண்ணணும்னாலும் ஒட்டுமொத்த தமிழ் மக்களும் இதை பார்த்து கொண்டாடினாலே போதும். அதுக்கான சப்போர்ட் பண்ணுங்க. எல்லாரும் தேட்டரில் போய் பாருங்க. நீங்க தேட்டரில் போய் பார்த்தாதான் இந்த மாதிரியான படங்கள் மிகப்பெரிய ஒரு இடத்தை அடையும். இந்த மாதிரியான டைரக்டர்கள் நிறைய பேர் வருவாங்க. படத்தில் நடித்த தினேஷ் தினேஷ் சார், அதுக்கப்புறம் அந்த மாறனா நடித்த பிரதர், ஊர்வசி அம்மா, அப்பா வாய்ப்பே கிடையாது. எல்லாரும் மனோரமா அப்படிலாம் சொல்லுவோம் ஆச்சி அவங்கள. அதுக்கெல்லாம் மேலே தூக்கி சாப்பிட்டாங்க. அப்படியே எனக்கு ஸ்க்ரீனில் ஒவ்வொரு சீன்லேயும் வந்து ஒவ்வொரு ஷாட்லேயும் எங்கள் அம்மாவை பார்க்குற மாதிரி இருந்துச்சு. ஸோ படம் பார்க்குற உங்க எல்லாருக்குமே உங்கள் அம்மாவை பார்க்குற மாதிரி தான் இருக்கும். இந்த படத்தை மிஸ் பண்ணுறாதீங்க, எல்லாரும் தேட்டரில் போய் பாருங்க. ஒரு கொண்டாட வேண்டிய ஒரு படம். நன்றி. படம் பார்த்துட்டு ஒரு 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 மணி நேரம் ஒரு டீ கடையிலேயே உட்காந்துட்டு இருந்து பைத்தியம் முடிச்ச மாதிரி இருந்துச்சு. அதை விட ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு இந்த படம் பார்க்கும்போது. ஏன் அப்படின்னா எனக்கு ஒரு அஞ்சு வயசுல இருந்தே அப்பா கிடையாது, எங்கள் அம்மா மட்டும்தான். இதே மாதிரி ஒரு மூணு நாலு பேர் அப்படின்ற மாதிரி தான் ஃபேமிலி. அம்மா ஒரே அம்மா தான். அதனால பயங்கரமா கனெக்ட் ஆச்சு இந்த படம் வந்து. அதாவது எப்படி சொல்றதுன்னா, சித்தா வந்து படம் பார்த்துட்டு வெளில வரும்போது நிறைய பேர் வந்து சொன்ன ஒரு விஷயம், பெண் குழந்தை இருக்கா, ஆண் குழந்தை இருக்கா, குழந்தைங்க இருக்கவங்களாம் போய் பாருங்க, அப்பா அம்மாலாம் கொண்டு போய் இந்த படத்தை பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அது மாதிரி ஒரு குறிப்பிட்ட இதை மட்டுமே போய் பார்க்க சொல்லி சொன்னாங்க. ஆனா இந்த படம் மனுஷனா பிறந்த ஒவ்வொருத்தருமே பார்க்க வேண்டியது. ஏன்னா அம்மா இல்லாம நம்ம பிறந்திருக்கவே மாட்டோம். அப்படியே.
நினைச்சே பார்க்கல. செம்ம சூப்பரா இருந்துச்சு படம். லைஃப்ல எல்லா அம்மாங்களுக்கும் எல்லா பிள்ளைங்களுக்கும் ஒரு சமர்ப்பணம் இந்த படம். என் லைஃப்ல இந்த மாதிரி ஒரு படத்தை பார்த்ததில்ல. எத்தனையோ அம்மா எத்தனையோ பிள்ளைங்களோட கேரக்டரை பார்த்துருக்கேன். ஆனா இந்த மாதிரி ஒரு கேரக்டரை இப்பதான் பாக்குறேன்.
ரொம்ப சூப்பர், நல்லா இருக்கு.
என் பிள்ளைங்க இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலைக்கு முக்கியமா என் பிள்ளைங்க பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்படுறேன்.
சூப்பராக இருக்குது அண்ணா.
இந்த உலகத்துல இப்ப இருக்கிற நிறைய பிள்ளைங்க, அம்மாவை மதிக்காத பிள்ளைங்க எல்லாருக்குமே இது ஒரு சமர்ப்பணமான படம்.
பிள்ளைங்கள் இது நல்லா பார்த்துக்கணும் நம்ம அம்மாவை. நல்லா இருக்கு படம், ரொம்ப நல்லா இருக்கு.
கண்டிப்பா இது பார்க்கணும், எல்லாரும் பார்க்கணும்.
சூப்பராக இருக்குது அண்ணா.
எல்லா அம்மாங்களுக்கும் கண்ணீர் உள்ள படம் இது. வாழ்த்துக்கள் இந்த படத்தை எடுத்தவங்களுக்கு, இயக்குனர், டைரக்டர், நடிகர், மெயினா ஊச ஊர்வசி அம்மா.
ஊர்வசி அம்மாவுக்கு ரொம்ப thanks.
இதுல இந்த படத்துல வர அனைத்து நடிகருங்களுக்கும், டைரக்டர், இயக்குனர் எல்லாருக்குமே எல்லாருக்குமே என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். இந்த படம் உலக லெவல்ல வெற்றி பெறணும்னு ஆசைப்படுறேன். Thank you.
வெற்றியாக வரும் வரும்
ஓடும், வெற்றி பெறும் கண்டிப்பா.
அண்ணா. உங்களுக்கு ரொம்ப தேங்க்ஸ்ண்ணா. Thanks, நல்லா இருக்கு, சூப்பராக இருக்குது.
நினைக்கவே இல்லை உண்மையா.
நல்லா.
ம் சொல்லுங்க.
நான் சொல்கிறேன்
நல்லா இருக்கும்.
கொஞ்சம் கிட்ட வந்தீங்கன்னா மைக்கில் கேட்கும். கிட்ட இன்னும் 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 கொஞ்சம் பக்கத்துல.
எடுங்க.
படம் சூப்பராக இருக்கும். இது வரைக்கும் நான் பார்த்ததே இல்லை அந்த படம். அவ்வளோ அருமை. அம்மா பற்றி எடுத்துக்கிறீங்க, படி சூப்பராக இருக்கு.
இந்த மாதிரி படம்
இது மாதிரி பார்த்ததே இல்லை.
இந்த மாதிரி படம் இன்னும் வந்துட்டு நம்ம ஆளுங்களுக்கெல்லாம் வந்து நம்ம தாயே தகப்பனார் பார்த்துட்டு அவங்க வந்து எவ்வளோ கஷ்டப்படுறாங்க. சில பேர் பசங்க இருந்து கூட தாய் தகப்பனார் பார்க்கறதில்ல. அவங்க வந்து தாய் தகப்பனார் இல்லைன்னா இந்த உலகமே நம்ம இல்லை. இந்த உலகத்தில் அவங்க ரெண்டு பேர் தாய் தகப்பனார் பார்த்து மதித்தால்தான் மின் கூட வந்து நல்ல மாதிரி இருப்பாங்க. இந்த படம் எடுத்த டைரக்டருக்கு ஆக்டருக்கு எல்லாரும் வந்து ரொம்ப பாராட்டுக்குரிய விஷயந்தான். ஆனால் நிறைய படம் வந்திருக்கு. ஆனால் இந்த மாதிரி படம் வந்து யாரும் எடுத்ததில்லை. இனிமேல் எடுத்தாலும் நல்லா சூப்பர் ஹிட்டாக ஆகும். இந்த படத்துக்கு வந்து முழுக்க முழுக்க வந்து நல்ல ஆதரவு கொடுத்து இந்த படம் நல்ல மாதிரி ஓடுற மாதிரி கடவுளுக்கு வேண்டி கேட்டுக்கிறேன்.
சூப்பராக இருக்கும்.
ஆம். இப்படி ஒரு நல்ல ஒரு மூவியை தந்த இயக்குனருக்கு ஃபர்ஸ்ட் வந்து thank you சொல்லியே ஆகணும். ஏன்னா ரொம்ப ரொம்ப நல்ல மூவி, எல்லாரும் கண்டிப்பாக பார்க்க வேண்டிய ஒரு மூவி. ரொம்ப எமோஷ்னலாக இருந்தது. அண்ட் சில டயலாக்ஸ் வந்துட்டு நம்மளோட ஆள் மனசுல போயிட்டு டச் பண்ற மாதிரி ஒரு ஃபீல் இருந்தது. ஆஹ் அந்த சீன் எனக்கு பயங்கரமா கனெக்ட் ஆச்சு. அது நான் இங்கே சொல்லாம சொல்ல முடியாது. அந்த டயலாக் மட்டும் வேணா சொல்லலாம். ஆஹ் எல்லாரும் போயிட்டாங்களாப்பா, இதுக்கப்புறம் யாரும் வரமாட்டாங்களா, அவ்வளோதானே, சரிப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எமோஷ்னலாக ஃபீல் பண்ணிட்டு போகிற ஒரு டயலாக் வந்துட்டு ஹார்ட்டுக்குள்ளே போயிட்டு ஏதோ கத்தி வச்சு பழக்கிற மாதிரி ஒரு பயங்கரமான ஒரு ஃபீல் இருந்தது. ஸோ இது எல்லா மக்களுக்கும் போய் சேரணும் கண்டிப்பாக. பசங்களுக்கும் அம்மாக்குமான ஒரு பாண்டை வந்து ஓல்டேஜ் வயசான இடத்துல இருக்கும்போது பேரண்ட்ஸ் வந்து குழந்தையாவே மாறிடுவாங்க, அவங்களுக்கு என்ன பண்றாங்க தெரியாது அப்படின்னு நம்ம நிறைய கேள்விப்பட்டிருப்போம், நிறைய இடத்துல பார்த்துருப்போம். அந்த மாதிரி ஒரு விஷயத்த இந்த மூவி வந்து ரொம்ப அழகா சொல்லியிருக்கு. கண்டிப்பா எல்லாரும் பாருங்க. Thank you. Sorry.